சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், குட் ஈவினிங். எமாமி லிமிடெட், ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து இது கொஞ்சம் ஆக்சுவலாக வந்து மார்க்கெட் வந்து என்ன இருக்கும், அதிகமாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நியர் ஃபாலாக இருக்கும் மார்க்கெட், ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட் பார்த்துடலாம் இன்றைக்கி. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஜனவரி இருபத்தாறு இன்றைக்கி நமக்கு என்னது குடியரசுன்றது, இண்டிபெண்ட்டுன்றது குடியரசுன்றது ரெண்டு இருக்குது நமக்கு. இண்டிபெண்ட்னா என்னன்னா சுதந்திரம், இண்டிபெண்ட்டாக நீங்களாகவே உங்களோட இதை இது பண்ணுங்கிறது. குடியரசுன்றது நம்ம நமக்குன்னு அந்த பார்டர் இருக்குல்ல, இது உங்களோட இதுக்குள்ளே நீங்கள் இருந்துக்கலான்றது குடி. இதுக்குள்ளே நீங்கள் சர்வே பண்ணிக்கலாம், வாழ்ந்துக்கலாம், எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக, ஓகேங்களா? அதர் கண்ட்ரிஸ் போகிறப்போ அவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க, உங்களை வெரிஃபை பண்ணுவாங்க, ஓகேங்களா? குடியரசுன்றது இந்தியாவுக்குள்ளே, இந்தியான்றது இவ்வளோ ஸ்டேட்டு இவ்வளோ மாநிலம் இருக்குது, இது அந்த இது வந்துடும் உங்களுக்குங்களா? குடியரசு இண்டிபெண்ட் ரெண்டு இருக்குது. சுதந்திரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிரித்து கொடுப்பாங்கள்ல, பார்டரை பிரித்து கொடுப்பாங்கள்ல, குடிய அந்த அந்த பார்டருன்றது அப்படி வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கிளியராக ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை நீங்கள் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இங்கே நீங்கள் ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றப்போ நம்ம வர்றப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது நீங்கள் ப முக்கியமாக லைஃப்பில் பண்ண வேண்டிய ஒன்று. ஆக்சுவலாக இல்லை அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்களோட நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ணுறதுக்கு இன்னொருத்தங்க கிரெடிட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது எப்படி சொல்லலாம்னா, இல்லை அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கும் அந்த ஃபண்டு. உங்களுக்கு நீங்கள் டேக்ஸாக பே பண்ணுறீங்கள்ல, அந்த டேக்ஸ் என்னவாக இருக்கும் ரிட்டர்ன் வரும் உங்களுக்கு. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மணி டேக்ஸு என்னவா ரிட்டர்ன் வரும்? நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறதுக்கு சுதந்திரமாக இருக்கிறதுக்கு போலீஸ்க்கான சேல்ரி, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு சேல்ரியாக போகும். ட்ராவல் பண்ணுறீங்களா, ட்ராவல் எக்ஸ்பென்ஸ், பஸ் வருதுல்ல, பஸ்ஸு யாருது? கவர்மெண்ட்டோடது. அந்த பஸ்ஸுக்கு ஸ்பெண்டிங் உங்களோடது. அதுக்கு உங்களுக்கு கிரெடிட் வரும். இல்லை நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் இருக்கீங்க, படிக்க ஸ்டார்டிங்கில் படிக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு வேணும்ல, லேண்ட் வேணும், இடம் வேணும், இதுக்கான அந்த டேக்ஸ்க்கு ஆன பெனிஃபிட்ஸ் வரும். டீச்சர்ஸ்க்கான சேல்ரி, காமனாக கவர்மெண்ட்டுன்றதுக்கான ஃபுல் ரன்னிங்க்கான அமௌண்ட் அது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மணி எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது சும்மா இல்லை. நீங்கள் அப்போது வேர்ல்டு வைஸ்ன்றப்போ அது பெருசாக இம்பேக்ட் பண்ணும். இப்போ நம்ம யார் கூட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க? ஆக்சுவலாக டெவலப் கண்ட்ரி கூட நீங்கள் நீங்கள் கம்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ டெவலப் கண்ட்ரி என்ன பண்ணிகிட்ருக்காங்க? நீங்கள் இன்னும் ஏஐ வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னும் நான் அடாப்ட் பண்ணல அப்படின்னு நீங்கள் இங்கே பேசிகிட்ருக்கீங்களா? ஆனால் அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எதை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை திங்க் பண்ணணும். அங்கே என்ன இருக்குது? ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேஷன், எல்லாமே மிஷினரிஸு எல்லாமே ஆட்டோமேஷன். அது கூட மனுஷனை போட்டி போட முடியுமா? உங்களோட பவருக்கும் ஹார்ஸ்ன்னு வச்சுங்க, ஹார்ஸ் பவர், ஓகேவா? ஸோ அந்த இதில் கெப்பாசிட்டியில் ஒரு மிஷின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் ஆகும். அதோட ஸ்பீடு லிமிட் செகண்ட்ஸுக்கு அது எவ்வளோ அவுட்புட்ஸ் கொடுத்துட்ருக்கும் அவங்க ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கிறத. அது கூட நீங்கள் வந்து ஜிடிபி கம்பேர் பண்ண முடியாது. ஓகேவா? இந்தியன் ஜிடிபியை கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இது நான் பட்ஜெட்டுக்கான வச்சுருந்த வீடியோ ஆக்சுவலாக நம்ம ரிலேட்டடாக இன்றைக்கி பார்ப்போம். ஓகேங்களா? குடியரசு தின விழான்றதுனால இன்றைக்கி பார்ப்போம். அப்போது நீங்கள் ஆக்சுவலாக ஜிடிபி வைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அமெரிக்கா நம்ம ஏதோ தேர்டுன்றது வரும், ஃபோர்த்துன்றது வரும். ஆனால் நம்பர்ஸில் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட் வரும். பர்சன்டேஜே வந்து எங்கேயோ இருக்கும். ஏன்னா வேணால் தேர்டு ஃபோர்த்துன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவங்க முப்பதில் இருப்பாங்க, நீங்கள் அவங்க டூ டிஜிட்டில் இருப்பாங்க, நீங்கள் ஒன் டிஜிட்டில் இருப்பீங்க. அந்த கம்பேரிஷன் இருக்கும். என்ன ரீசன்னா அதோட எலாபரேஷன், அவங்களோட க்ரோத்து, இதெல்லாம் பொட்டென்ஷன், இதெல்லாமே வேறு. ஆக்சுவலாக டெக்னாலஜின்ற ஒன்று அடாப்ட் பண்ணாதப்போ technical and technology back bone, பேக்கில் இருக்கிறது எஜுகேஷன். ஓகேவா? ஒன்று எல்லாருமே பண்ணுறப்போ அதோட ரிசல்ட் என்ன இருக்கும்? சயின்ஸ். ஓகேவா? ரிசல்ட்டும் ஒன்றா தான் வரணும் அதோட அவுட்புட்டு.
இதை நம்ம பார்ப்போம். investment ன்றது பெரிய பெருசு ஆக்சுவலாக ஒரு க்ரோத்துக்கான இது டெவலப்மெண்ட்டு. ஸோ அது ஏதாவது உங்களுக்கு investment ரிலேட்டடாக அட்வைஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன ஃப்யூச்சரில் எது பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஏதாவது அட்வைஸ்மெண்ட் வேணும்னா டோன்ட் கமெண்டில் கேளுங்க. இல்லை இண்டிவிஜுவலாக வேணும்னா மெயில் பண்ணு மெயில் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே மறுபடியும் என்ன பண்ணுறேன், இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். நம்ம இன்னுமே கொஞ்சம் லாங் ஜேர்னி போகிறப்போ இது குளோபலைசேஷன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம வந்து குளோபலைசேஷன்னா உலகமயமாக்கல். ஓகேவா? எல்லா நாடும் ஓப்பன் குளோ குளோபலைசேஷன் வந்தப்போது நான் அதை வாங்க மாட்டேன், இதை வாங்கக்கூடாது, பை பண்ணக்கூடாதுன்றதை விட எக்கோ ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது பையிங் பவர், செல்லிங் பவர் ரெண்டையுமே மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், ஏஐ கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதோட ரிசல்ட் என்னன்னே தெரியாது, ஆனால் நீங்கள் அதை ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் நடக்கும். எல்லாருக்கும் வந்து இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? வீடியோ பார்த்தலாம், அந்த சார்ட் மட்டும் அனலைஸ் பண்ணிடலாம். ஓகே, இமாமி லிமிடெட் ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் ஸ்டாக் வந்து டவுன் ஆகிருந்துச்சு, ஒரு இருபது பர்சன்டேஜ் பக்கம் டவுன் ஆகிருந்துச்சு. ஸோ investment ஏன் முக்கியன்றது கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். டவுட் இருக்குன்னா கொஞ்சம் ரீட் பண்ணுங்கள், அது நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஓகேங்களா? முக்கியமாக வந்து எஃப்ஐஐடிஐ சொன்னல, அந்த கான்செப்ட் தான் வரும். ஓகேங்களா? இன்னும் ஒரு இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா ப்ராஃபிட் யாருக்கு வரும்ன்றதை பேஸ் பண்ணி தான். ஓகே, அதாவது மேனுஃபேக்சர், சர்வீஸ் செக்டர் பார்த்தா மேனுஃபேக்சர்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இதுக்கான கஸ்டமர்ஸ். ஓகேங்களா? இதுதான். ஸோ கொஞ்சம் ஆக்சுவலாக prime minister already, Indian prime minister already ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரிஞ்சு நிறையா டைஅப் இது போயிருப்பார்னு நினைக்கிறேன், கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் மேபி. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு நிஃப்டியோட வியூ டூ தௌசண்ட் இயர் கரெக்டாக தெரியல, maybe two thousand four two thousand fifteen. ஓகேவா? அதுக்கப்புறம் ஜ மார்க்கெட்டோட க்ரோத் இது. ஓகேங்களா? ஸோ அவுட்புட் என்னென்னன்றது எனக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் ரீட் பண்ணணும். ஏன்னா எக்கனாமிக்கு வந்து நம்பர்ஸ், அதுவும் ப்ரைம் மினிஸ்டர்ன்றப்போ அது கண்ட்ரியோட சப்ஜெக்ட், அது வித்தவுட் பேச முடியாது. பட் சார்ட் வந்து க்ரோத்திங் லெவல் இதுதான் ஆக்சுவலாக. ஸோ என்ன ஃபீல்டு எதில் க்ரோத் ஆச்சுன்றது அது செக் பண்ணணும் மேஜராக. பட் இதோட ரிசல்ட் ஆக்சுவலாக ஓகேங்களா. இப்போ தான் அந்த வார்த்தை நிறையா வார்த்தை வந்திருக்கும், வெளியே வந்திருக்கும். Made in India, make in India, startups, அப்புறம் இந்த மாதிரி வேர்ட்ஸு நிறையா. இன்னும் அது அவுட்புட் வரல, இன்னும் ரிசல்ட் வரல. இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கும். அது ஆக்சுவலாக வந்து சீட்டில் இருக்கிறவங்க அடுத்தடுத்து வர்றவங்க எடுத்துகிட்டு போகிறதுல தான் இருக்குது. ஓகேங்களா. இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, நேற்று பார்த்துருப்போம்ல, பழைய ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு கரெக்டாக க்ரோத் கொடுக்கலன்னா என்ன ஆகும், க்ரோத் கொடுத்தா என்ன ஆகுன்றதை நேற்று வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ பார்ப்போம். சார்ட் மட்டும் இனி எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து நம்ம ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ வந்து தனியாக பார்த்துடலாம். ஓகேங்களா. ஸோ எல்லாருக்கும் என்ன இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். ஓகே, எல்லாருக்கும் நான் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். என்ன பண்ணணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதெல்லாம் பிரிக்கலாம் முடியாது. ஆக்சுவலாக நான் தான் சொன்னேன்ல, இது வந்து நீங்கள் இப்போ இருக்கிறது வந்து குளோபலைசேஷன், உலகமயமாக்கலில் இருக்கீங்க. அங்கே நம்ம எக்கோ ஃப்ரெண்ட்லியாக சூஸ் பண்ணணும் ஒன்று, உங்களை நீங்கள் பூஸ்டப் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் ரெண்டு, ஓகேவா. மூணாவது என்ன, கன்சிஸ்டன்சியாக யூஸ் பண்ணணும், ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்கணும். நான் கூட ஒரு எம்ஐவிஐ ஓகேவா ஆக்சுவலாக வச்சுருக்கேன் ஒரு இயர்பட்ஸ். ஆரம்பத்தில் கொஞ்சம் மேட் இன் இந்தியா கான்செப்டில் தான் வாங்கினேன் ஆக்சுவலாக. ஓகேங்களா. நல்லாயிருக்குன்றது ப்ரைஸு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன ஃபால்ட்ஸ் இருக்குது, அந்த இது வரக்கூடாது. ஓகேவா. பிராண்டட்னா இப்போ உங்களுக்கு ஆப்பிள் சில சிலலாம் இருக்குல்ல, சும்மா ஒரு வார்த்தையை சொல்கிறேன், ஆப்பிள், எல்ஜி, சோனி, பேராசோனிக் இதே மாதிரி இருக்குல்ல, இதெல்லாமே பிராண்டட்னா அது குவாலிட்டி அதான் அது. ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை made in India, make in India அந்த கான்செப்டில் உருவாக்கணும். ஸோ உருவாக்குனா தான் அடுத்து வந்து ப்ரைம் மினிஸ்டர் இருக்கார் அப்படின்னா எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் தெரியுமா? ஆக்சுவலாக கவர்மெண்ட்டுக்கே அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் கார்ப்பரேட் வைஸில் உங்களுக்கு. ஸோ அதை எடுத்துகிட்டு போகிறதுன்றது ஈஸி இல்லை, அவ்வளோ ஈஸி இல்லை. ஸோ Investment journey part second part பார்ப்போம். இல்லை அப்படின்னா இதை நம்ம என்ன பண்ணுவோம், மார்னிங் செக்ஷனில் பார்த்துக்கலாம். அந்த three hours three minutes video வரும்ல, அந்த கான்செப்டில் ஒரு வீடியோ நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்தால் மெயில் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக வீடியோ வந்து சார்ட் அனலைஸ் பண்ணதுக்கு தான் ஆரம்பித்தது. இதுக்கே ஆக்சுவலாக டுவெல் மினிட்ஸ் வந்துருச்சு, டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துருச்சு. ஸோ இதை செப்ரேட் செப்ரேட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சார்ட் இன்னும் ஒரு five to eight eight minutes வரும் மேக்ஸிமம், அதை அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ இதை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, thank you, நன்றி.